வணக்கம் நண்பர்களே, எமது tamilthoil என்ற சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரொம்பவும் புதுமையானது. அதாவது நாம் எல்லார் கையிலும் செல்ஃபோன் இருக்குது. அது பின்னாடி பேக் கேஸ் கவருன்னுவாங்க, அதாவது பேக் கவருன்னுவாங்க. அந்த கவரில் நமக்கு பிடித்த படங்களை த்ரீ டி மாடலில், அதாவது த்ரீ டி எஃபெக்டில் பிரிண்டிங் பண்ணி எப்படி பணம் சம்பாதிக்கலாம் என்பதையும் இப்போ பார்க்கலாம். அது போன்ற நம்ம காப்பி மக்கு, காப்பி கொடுக்குற மக்கில் நமக்கு தேவையான படங்களை, குழந்தைகளின் படங்களை, இந்த மாதிரி நிறைய இயற்கை காட்சிகளை எல்லாத்தையுமே எப்படி பிரிண்ட் பண்ணி அதிலேருந்து வருமானம் பெறது என்பதையும் இப்போது பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே பிரபல நிறுவனங்கள் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் விளம்பரம் தந்திருக்காங்க. அதோட இதை தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுவாங்க. அவங்களோட படத்தை அனுப்பிச்சி விடுவாங்க. அதை நீங்கள் சப்ளிமேஷன் பேப்பர் பிரிண்டிங் பண்ணி இது பின்னாடி வீடியோ வருங்க, அதை மாரி பிரிண்டிங் பண்ணி தரணுங்க. ஸோ இன்றைக்கி புதுமையான பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதை தொழிலை ஆரம்பித்து நல்ல வருமானம் பெறலாங்க. இதுக்கு தேவையான முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் போதுங்க. அந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழாயிரரூவாங்க. கம்ப்யூட்ரு ஒன்று வேணும், ஒரு பிரிண்ட்ரு வேணுங்க, அவ்வளோதாங்க. ஒரு டோட்டலாக ஒரு ஐம்பதாயிரரூபா இருந்தால் போதும். உங்கள் வீட்டில் இருந்தே தயார் பண்ணி ஆன்லைனில், ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாக்களில் விளம்பரம் கொடுத்து நீங்கள் பணம் ஈட்டலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தமாரி ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான். சோஷியல் மீடியாவில், அமேசானில் இந்தமாரி விஷயம் இதில் விளம்பரம் கொடுத்து பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இந்த தொழிலை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த காப்பி கப்பு, அப்புறம் வந்து பிளேட்லாம் சாப்பிட்ற பிளேட் இருக்குது பாருங்கள், அதில் பிரிண்டிங் பண்ணி தர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம புதுமையான விஷயங்களை பதிவிட்டு இப்போ இந்த இயந்திரம் மூலமாக நல்ல வருமானம் பெறலாங்க. இதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கற்பனை திறன் இருக்கணுங்க. இந்த மாரி கடையை வந்து உங்கள் ஊரில் மையமான பகுதியில் வச்சுக்கலாம். அது இல்லாமல் எங்கெங்கே எக்ஸிபிஷன், மக்கள் எங்கெங்கே கூடுறாங்களோ, திருவிழாக்கள், அங்கே எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு பிரிண்டிங் பண்ணி நல்லா வருமானம் பெறலாங்க. ஸ்பாட்லேயே வந்து வர்ற கஸ்டமரோட ஃபோட்டோவை எடுத்து பிரிண்ட் எடுத்து ஒட்டி கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்ல வரவேற்பை தருவாங்க. இதன் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்குங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்களுக்கு பிடித்தவரின் ஃபோட்டோக்களை பின்னாடி பிரிண்ட் பண்ணி அதை பார்க்குறதுல அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதுதான் இந்த பிஸ்னஸோட ஒரு சக்ஸஸான விஷயம். இதில் மட்டும் இல்லாமல் இதுதான் இந்த கப்புங்க, இந்த டீ கப்பு, காஃபி கப்பு, இந்த கப்புலையும் பிரிண்ட் பண்ணி தர்றதுங்க. அதுக்கான இதுவும் இந்த இயந்திரத்தில் செய்யலாங்க.
இந்த ஒரே இயந்திரத்தில் பல்வேறு விதமான தொழில்களை நம்ம செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. அது இல்லாமல் திருமண நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய கம்பெனியின் நிறுவனங்கள் இதில் மீட்டிங் நடக்கும்போது இந்த இயந்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு பிரிண்ட் எடுத்து அங்கேயே கிஃப்டாக தரலாங்க. அதுக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க அதுக்குரிய தொகையை நீங்கள் வாங்கி வருமானம் பெறலாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வியாபாரம் ஆகுங்க, வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த மாதிரி கப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் தங்களோட வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக தருவாங்கங்க. அந்த மாரி நிறுவனங்களை அணுகி பல்காகவும் தயார் பண்ணி கொடுத்து நீங்கள் உங்களுக்கு வருமானம் பெறலாங்க. இதுலேயே வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிரபலமான துணி கடைகளில் போயிட்டு பேசி அவங்களோட விளம்பரங்களை இந்த மாரி செல்ஃபோன் பில்ல பின்னாடி பிரிண்ட் பண்ணி வர்ற கஸ்டமர்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு நீங்கள் ஐடியா தரலாங்க. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நீங்கள், அதாவது நான் சொல்கிற இந்த விஷயங்கள் மார்க்கெட்டிங் விஷயம், எப்படி இந்த தொழிலை நம்ம ஆரம்பிச்சிட்டோம், எப்படி பணம் பார்க்கணுன்ற முழிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்கெல்லாம் இந்த மாரி விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் வருங்க. அதேமாரி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிரபலமான நகைக்கடைகள், மளிகை கடைகள், சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இந்தமாரி கடைகளோட விளம்பரங்களை அவங்க வாடிக்கையாளர்களுக்கு அந்த ஃபோனோட பின்னாடி கேஸில் பதிவு செஞ்சு இலவசமாக வாடிக்கையாளர்களுக்கு தரலாங்க. இது போன்ற வித்தியாசமான மார்க்கெட்டிங் ஐடியா இருந்தால் இந்த தொழிலில் நீங்கள் ஜெயிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், அப்புறம் பார்த்தீங்கன்னா அமேசான், இந்தமாரி ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணுற நிறுவனங்கள்லேயும் விளம்பரத்தை கொடுத்து ஆர்டர் வாங்கி நீங்கள் பண்ணலாங்க. இந்தமாரி விளம்பரங்கள் இந்த யூடியூப் கொடுத்தது கூட பார்த்தீங்கன்னா இது மும்பையில் ஒரு நிறுவனம் பல்காக அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்தமாரி த்ரீ டி சப்ளிமேஷன் பிரிண்டிங்ன்றது இப்போ வரவேற்பு அதிகமாக இருக்குங்க. இந்த தொழிலை நீச்சியாக செஞ்சு நல்ல வருமானம் பெறலாங்க. பாருங்கள், இன்றைக்கி நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தொழில் வாய்ப்பு என்பது உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தான். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுன்றது, தொழிலை ஆரம்பிச்சிட்டோம் பணம் சம்பாதிக்கிறது எப்படின்றது ஐடியா தெரியாமல் இருக்கிறாங்க. இது கூட ஒரு மேஜிக் கப்புன்னு வாங்குங்க. இது பூஸ்ட்டுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த கப்பை கூட நீங்கள் தயார் பண்ணி விற்கலாங்க. பாருங்கள், இதில் சூடாக காப்பியோ தண்ணியோ டீயோ ஊற்றுனீங்கன்னா இந்த கப்பு எப்படி ஒரு மேஜிக் கப்பாக மாறுன்றதை பாருங்கள். இந்தமாரி கப்பை கூட நீங்கள் தயார் பண்ணி பல்காக விற்கலாங்க. இது போன்ற பல்வேறு தொழில்களை இந்த இயந்திரம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இதுக்கான பயிற்சியை அந்த நிறுவனமே உங்களுக்கு கொடுத்துரும். அந்த இயந்திரம் எங்கே கிடைக்கின்ற முகவரி வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். இந்த மேஜிக் கப்பில் பாருங்கள், விராட் கோலியோட படம் அழகாக வந்துடுது பாருங்கள். இதுதாங்க இந்த அற்புதமான மேஜிக் கப்பின் திறமை. இதையும் நீங்கள் இந்த இயந்திரம் மூலமாக தயார் பண்ணி விற்கலாங்க. இதுக்கான விவரங்களும் அவங்க பயிற்சியின் போது தந்துடுவாங்க. இது போன்ற வித்தியாசமான இப்போ மக்களால் விரும்பக்கூடிய இந்த தொழில்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நல்ல வருமானம் பெறலாங்க. இதுதான் இந்த இயந்திரம். இந்த இயந்திரத்தை எப்படி அவங்க டெமோ பண்ணி காட்டுறாங்கன்றதை பாருங்கள். மேலும் நான் என்னுடைய இன்னொரு சேனலால் colourplus என்ற சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அதுலேயும் நிறையா விஷயங்களை போடுறேன். அதோட லிங்க்கையும் கீழே கொடுக்குறேன். அதையும் தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு த இது பண்ணுங்கள். இவர் எப்படி ஒரு கப்பு, காஃபி கப்பில் எப்படி மக்கில் எப்படி பிரிண்ட் பண்ணுறாரு என்பதை பாருங்கள். அது போன்ற செல்ஃபோன்லையும் எப்படி பண்ணுறதுன்றதை அவரை தொடர்ந்து செஞ்சு காட்டுவார். இந்த இயந்திரம் கிடைக்கிற லிங்க்கு கீழே தரேன். இயந்திரம் வாங்கும்போது அவங்களே பயிற்சி கொடுத்துருவாங்க, இந்த மூலப்பொருளும் கொடுத்துருவாங்க. அதுக்கோசரம் எங்கேயும் அலைய தேவையில்லை. தொடர்ந்து பாருங்கள்.